Welcome to Kamal the foods. இன்றைக்கி நம்ம சேனலில் மண்பானையில் வச்ச அரைச்ச மசாலா இல்லாமல் தக்காளி ரசம் எப்படி செய்ய போகிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். எல்லாத்துக்குமே வந்து ரசம் வைக்க தெரியுங்க. ஆனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி செய்வீங்க. இது கூட ஜிலேபி மீன் ஃப்ரையும் எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு மண்பானை எடுத்துக்கலாம். மண்பானை பார்த்திங்கன்னா கடாய் தான் எடுத்திருக்கேன். அதில் 1/4 லிட்டர் அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. அந்த தண்ணிக்கு பார்த்திங்கன்னா 10லேருந்து 12 நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேங்க. நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தக்காளி வந்து அதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேங்க. புளியும் வந்து சேர்த்துக்கோங்க. புளிப்பு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் புளி கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் வந்து சேர்த்துக்கலாம். தண்டு கூடயே சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 வரமிளகாயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கல் உப்பு தாங்க வந்து இன்றைக்கி சேர்த்தணும். கல் உப்பு வந்து தூவி விட்டுடலாம். கல் உப்பு தூவி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தக்காளியும் அந்த வரமிளகாயெல்லாம் வந்து நல்லா வெந்து வரட்டும். தேவையான மசாலாவை பார்த்துடலாங்க. நான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி உரல் ஒன்று வச்சுருக்கேன். அதில் தான் இடித்து எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் கூட எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி இடித்து சேர்த்தும் போது தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். 2 டீஸ்பூன் போல் குருமிளகு சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அட என்னடா நாங்கள் எப்பயுமே பண்ணுறது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வேக வச்சு இடித்து இந்த மசாலாலாம் போட்டு செய்யும் போது டேஸ்ட்டே சூப்பராக இருக்குங்க. நல்லா பார்த்தீங்கன்னா பவுட்ரு மாதிரியும் இருக்கக்கூடாது. ஆனால் அரைப்பட்டு அரைப்படாமல் இருக்கிற மாதிரி இடித்து எடுத்துக்கலாங்க. அந்த ஜீரகமெல்லாம் வந்து லைட்டாக அப்படியே ஒரு ரொம்ப பவுட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டேஜில் வந்து இடித்து நிப்பாட்டிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். குருமிளகு ஜீரகமெல்லாம் நல்லா இடிச்சும் இருக்கணும். ஆனால் ரொம்ப பவுடராகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் அதே உரலில் 5 பெரிய பல் பூண்டு வந்து எடுத்திருக்கேங்க. தோலோடையே சேர்த்துக்கோங்க. தோலோட சேர்த்தும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறவங்களா இருந்துச்சுன்னா 2 எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா அதே போல் லைட்டாக தண்ணி தெளித்து இடித்து எடுத்துக்கலாம். இனி ஒன்று ரொம்ப சளியெல்லாம் இருக்குது அப்படின்னு ரொம்ப கோல்டாக இருக்குங்க, இரும்பலாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் குருமிளகு வந்து அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இடித்து எடுத்தாச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து லைட்டாக இடித்து எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்து வந்திருக்கும். தக்காளி பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. ஒரு கரண்டியில் நம்ம எடுத்து பார்க்கும்போது அந்த தக்காளியோட தோல் இதெல்லாம் தனியாக வரணும். அந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கரண்டியில் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், தக்காளி நல்லா வெந்திருக்கு. நல்லா பழுத்த தக்காளி சேர்த்தம்போது தான் ரசம் பார்த்திங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். இப்போ ஒரு தட்டை எடுத்துக்கலாம். தட்டில் 1/2 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் 2 டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் மீன் வறுவல் மசாலா தான் எடுத்திருக்கேன். அரை எலுமிச்சம்பழம் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி, ஒரு டீஸ்பூன் போல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மசாலாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் jelabi meen varuval பார்த்திங்கன்னா இந்த மசாலாலாம் இல்லாமல் வீட்லேயே அரைச்சி பக்காவாக சூப்பராக நம்ம ரெஸ்டாரண்ட்லலாம் எப்படி போய் சாப்பிட்றோமோ அதை விட டேஸ்டியாக நம்ம வீட்லேயே செய்யலாம். அதுக்கான வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், அது மேலே ஐ பட்டன்லேயும் தரேன், செக் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க மசாலாலாம் மீனில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ரசத்துக்கும் இந்த மீன் வறுவலுக்கும் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு அடிச்சுக்கவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் மீன் மசாலாலாம் அப்ளை பண்ணிக்கிட்டு ஊற விட்டுடலாம். ரொம்பவே சூப்பராக வந்திருக்குல்ல, மீன் மசாலாவும் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ எல்லா மீனுக்கும் பார்த்திங்கன்னா நான் மசாலா போட்டு வச்சுட்டேன். இப்போ நம்ம ஆற வச்சுருந்தோம்ல அந்த தக்காளியை, அதை வந்து நல்லா வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. தக்காளி, அந்த வரமிளகா, கொத்தமல்லி, அந்த புளியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஜூஸ் இறங்கி வர மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த தண்ணியோட டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க, பக்காவாக இருக்கும். இந்த தண்ணியிலே அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். வெறும் நம்ம இந்த ஜூஸ் போட்டே நம்ம சாதத்தில் சாப்பிடலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், கையை வச்சு நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துட்டேன். பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு வந்து 1க்கு 2 தக்காளியெல்லாம் தெரிகிற மாதிரி பிழிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து மண் பாத்திரத்தை தான் இன்றைக்கி வந்து நம்ம செய்யவே போகிறோம். அதனால் மண் பாத்திரத்தை சூடு பண்ண வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருக விடாமல் பொரிய விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே இடிச்சு வச்சுருந்தோம்ல அந்த பூண்டு, வரமிளகாய், அந்த மசாலா வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே ஸ்லோ ஃப்ளேம்லேயே வதங்க விட்டுடலாம். இதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு இடிச்சு வச்சுருந்தோம்ல குருமிளகு, ஜீரகம், அந்த பவுடரை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் வந்து லைட்டாக வதங்க விட்டுக்கோங்க. இதிலலாம் பார்த்தீங்கன்னா ரசப்பொடி அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் எதுவுமே சேர்த்த வேண்டாம், இதெல்லாம் எதுவுமே சேர்த்தவே வேண்டாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே போடக்கூடாதுங்க. அப்புறம் கருகிருச்சுன்னா பெருங்காயத்தூளில் வந்து ஸ்மெல் வந்து நல்லா இருக்காது, சாப்பிடவும் கசப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கையாலேயே பிழிஞ்சு வச்சிருக்க தக்காளியோட ஜூஸையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக ரசத்துக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையான தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு கல்லுப்பே யூஸ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு கல்லுப்பில் ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ரசம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஆனால் ரசம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கொதி வரணும். கொதி வரக்கு முன்னாடி நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கசப்படிக்கும். ஏன்னா நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துறோம்ல, அதனால் கொதி விடணும். தேவையான அளவுக்கு உப்பு தூவிக்கலாம். உப்பு தூவிட்டு எல்லா இடத்துலையுமே பபுள்ஸ் வரணும். நான் உங்களுக்கு காட்டி தரேன். ஒரே ஒரு கொதி வரணும். லைட்டாக இப்படி கொதிச்சு வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குடிச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் குடிச்சிங்கன்னா லைட்டாக கசப்பிடிக்கும் அந்த பெருங்காயத்தூள்னால. இப்போ ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் குடிச்சு பார்த்தீங்கன்னா அந்த கசப்புத்தன்மை இருக்காது. எப்போயுமே இந்த ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் வந்து மேலே தூவி விட்டுக்கலாம்.
உப்பெல்லாம் தேவையான அளவுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா இந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். இந்த மழைக்கு பார்த்திங்கன்னா ரசம் செஞ்சோன்னா நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்றத விட சும்மா குடிக்கவே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த ரசம் குடிக்கவே அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். அட்டகாசமாக இருக்கும் இந்த ரசம் சாப்பிடவே. மேலே பாருங்கள், நல்லா வந்து ஒரு பபுள் மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கொதி வரும் பாருங்கள். அப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப வந்து கொதிக்க விடக்கூடாது. தக்காளி ரசம் எப்பயுமே ரொம்ப கொதிக்க விடவும் வேண்டாம். லைட்டாக கொதி வருது பாருங்கள், ஓரங்களில் வந்து லைட்டாக கொதி வருது. இப்போ கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த ரசம் வந்து எல்லாத்துக்குமே வைக்க தெரியும். ஆனால் இது போல் ஒரே ஒரு முறை வச்சு பாருங்கள். எப்போ வச்சிங்கனாலும் கண்டிப்பாக இது போல் தான் நீங்கள் செய்யணும்னு நினைப்பீங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. கொதி வந்தோன்னு நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து மீனை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். தவா வந்து சூடு பண்ணிவிட்டு ஒரு 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிட்டு மீன் மசாலாவை அப்ளை பண்ணி வச்சுருந்தால மீனை தூக்கி தவாவில் வச்சிடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான லஞ்ச் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரசத்தை வந்து நான் ஒரு பவுலில் வந்து சர்வ் பண்ணிக்கிறேன். நல்லா சூடாக சாதத்துக்கு கூட சூடாக இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டுக்கும் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.